Aram channel நண்பர்களுக்கு வணக்கம். பூந்தமல்லி போரூர் இடையே வெற்றிகரமாக நடைபெற்ற மெட்ரோ ரயில் சோதனை ஓட்டம், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம Aram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. chennai metro rail நிறுவனம் இரண்டாம் கட்ட திட்டம் வழித்தடம் நான்கில் பூந்தமல்லி பணிமனை மெட்ரோ நிலையம் முதல் முல்லைத்தோட்டம் மெட்ரோ நிலையம் வரை இரண்டாம் கட்ட பிரிவின் முதல் வழித்தட சோதனை மற்றும் மெட்ரோ ரயில் ஓட்டத்தை தொடர்ந்து இன்று போரூர் சந்திப்பு மெட்ரோ நிலையம் வரை வெற்றிகரமாக சோதனை ஓட்டம் நடத்தி முடிக்கப்பட்டுள்ளது. இந்த உயர்மட்ட வழித்தடம் பூந்தமல்லி புறவழிச்சாலை மெட்ரோ நிலையத்திலிருந்து போரூர் சந்திப்பு மெட்ரோ நிலையம் வரை சுமார் பத்து கிலோமீட்டர் நீளம் கொண்டது மற்றும் பூந்தமல்லி மெட்ரோ பணிமனையுடன் இணைக்கப்பட்டுள்ளது. chennai metro rail நிறுவனம் இரண்டாம் கட்ட திட்டத்தில் ஓட்டுநர் இல்லாமல் இயக்கப்படும் மெட்ரோ ரயில்களை பயன்படுத்த திட்டமிட்டுள்ளது. பூந்தமல்லி பணிமனை முல்லைத்தோட்டம் இடையே சுமார் இரண்டு புள்ளி ஐந்து கிலோமீட்டர் தூரத்திற்கு முதல்கட்ட சோதனை ஓட்டம் ஏற்கனவே வெற்றிகரமாக நடத்தி முடிக்கப்பட்டுள்ளது. பூந்தமல்லி போரூர் வரை ஒன்பது புள்ளி ஒரு கிலோமீட்டர் தொலைவிலான வழித்தடத்தில் ஒரு வழி பாதையில் ஓட்டுநர் இல்லாத மெட்ரோ ரயிலின் சோதனை ஓட்டம் இன்று நடைபெற்றது. chennai யில் இரண்டாம் கட்ட மெட்ரோ ரயில் திட்டம் ரூபாய் அறுபத்தி மூணாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ஆறு கோடி மதிப்பில் நூற்றி பதினாறு புள்ளி ஒரு கிலோமீட்டர் தொலைவில் மூன்று வழித்தடங்களில் செயல்படுத்தப்படுகிறது. இந்த வழித்தடங்களில் ஒட்டுமொத்தமாக நூற்றி இருபத்தி எட்டு ரயில் நிலையங்கள் அமைக்கப்பட உள்ளன. இவற்றில் கலங்கரை விளக்கம் பூந்தமல்லி வரையிலான நான்காவது வழித்தடம் இருபத்தி ஆறு புள்ளி ஒரு கிலோமீட்டர் தூரத்திற்கு அமையவுள்ளது. கலங்கரை விளக்கம் கோடம்பாக்கம் மேம்பாலம் வரை சுரங்கப்பாதையாகவும், Kodambakkam power house Poonamallee bypass வரை உயர்மட்ட பாதையாகவும் அமைகிறது. இதில் போரூர் பூந்தமல்லி பைபாஸ் இடையே பல இடங்களில் பொறியியல் கட்டுமான பணிகள் முழுவீச்சில் நடைபெறுகின்றன. இப்பாதையில் தற்போது உயர்மட்ட பாதை முழுவதுமாக அமைக்கப்பட்டுவிட்டது. அடுத்த கட்டமாக தண்டவாளம் அமைக்கும் பணி, உயர்மட்ட மின்பாதை பணிகள் வேகமாக நடைபெறுகின்றன. இந்த வழித்தடத்தில் ஒரு பகுதியாக பூந்தமல்லி பணிமனையிலிருந்து முல்லைத்தோட்டம் வரையிலான இரண்டு புள்ளி ஐந்து கிலோமீட்டர் தொலைவுக்கு சோதனை ஓட்டம் கடந்த ஜனவரி இருபதாம் தேதி வெற்றிகரமாக மேற்கொள்ளப்பட்டது. பூந்தமல்லி முதல் போரூர் சந்திப்பு வரை ஒரு வழி பாதையில் தண்டவாளம் அமைக்கும் பணிகள் கடந்த வாரம் முடிந்தது. தற்போது இப்பாதையில் உயர்நிலை மின்பாதை அமைக்கும் பணிகள் நூறு சதவீதம் நிறைவடைந்ததைத் தொடர்ந்து பூந்தமல்லி போரூர் சந்திப்பு வரையிலான ஒன்பது புள்ளி ஒரு கிலோமீட்டர் தூரம் ஒரு வழி பாதையில் சோதனை ஓட்டம் இன்று மாலை மேற்கொள்ளப்பட்டு வெற்றிகரமாக நடத்தி முடிக்கப்பட்டுள்ளது. நான்காவது வழித்தடத்தில் ஒரு பகுதியாக பூந்தமல்லி முதல் போரூர் வரையிலான மெட்ரோ ரயில் சேவையை இந்த ஆண்டு டிசம்பரில் மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த வழித்தடத்தில் பூந்தமல்லி புறவழிச்சாலை, பூந்தமல்லி, முல்லைத்தோட்டம், கரையான்சாவடி, குமணன்சாவடி, காட்டுப்பாக்கம், ஐயப்பந்தாங்கல், தெல்லியகரம், போரூர் பைபாஸ், போரூர் சந்திப்பு ஆகிய ரயில் நிலையங்கள் இடம்பெற உள்ளன. மற்றொரு பாதையில் பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று வருகின்றன. படிப்படியாக மெட்ரோ ரயில் நிறுவனம் மெட்ரோ ரயில் வழித்தட சோதனைகளுக்கு புதிய பிரிவுகளை சேர்க்கும். இதன் மூலம் முதல் கட்டமாக பயணிகளின் பாதுகாப்பு மற்றும் வசதியை உறுதி செய்வதற்கான சோதனைகளுக்கு உட்படுத்தப்படும். இந்த வீடியோ பற்றின உங்களுக்கு கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.